டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகுதிகள் என்னென்ன, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு என்ன படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு, எஸ்பி கோயில் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. தங்குமிடம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தங்குமிடமும் இவங்க நமக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எந்த விதமான அட்வான்ஸும் கிடையாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரெண்ட் மட்டும் நம்ம பே பண்ணால் போதுமானது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான மாத சம்பளம், அதாவது டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படின்றத அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்குமே நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.